தற்சமயம் தமிழ் சினிமாவின் டாப் ஹீரோக்களின் படங்களை எல்லாம் உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் திரையரங்குகளில் வெளியிடுகிறது. தமிழ் சினிமாவில் பெரும்பாலான படங்களை இந்நிறுவனம் தான் வெளியிடுவதால் இப்போது திரையுலகில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அசுர வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அதிலும் தியேட்டர் உரிமையாளர்களுக்கு உதயநிதி சொல்வதுதான் வேதவாக்கு. இப்படிப்பட்ட நிலையில் இயக்குனரும் நடிகருமான சுந்தர்- சி தன்னுடைய படத்தின் ரிலீஸுக்கு முன்பே ரெட் ஜெயண்டுடன் சண்டை போட்டுள்ளார். ஆனால் அது இப்போது பிரயோஜனமே இல்லாமல் போய்விட்டது. ஹாரர் காமெடி ஜானரில் சீசனாக சுந்தர் சியின் அரண்மனை 4 திரைப்படம் வரும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டது. கடந்த 2014ஆம் ஆண்டு சுந்தர்- சி இயக்கத்தில் ஹன்சிகா, ஆண்ட்ரியா, வினய் உள்ளிட்டோர் நடிப்பில் அரண்மனை திரைப்படம் வெளியானது. இதைத் தொடர்ந்து 2016இல் அரண்மனை 2 வெளியானது. அதன் தொடர்ச்சியாக 2021இல் இந்த படத்தின் மூன்றாம் பாகமும் வெளியானது. இப்போது நான்காம் பாகம் 2024இல் பொங்கலுக்கு ரிலீஸ் செய்ய நாள் குறித்தனர். இந்த படத்தையும் சுந்தர்- சியே இயக்குகிறார். இவருடன் தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு, கோவை சரளா, சிங்கப்புலி உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடிக்கின்றனர். ஹிப்ஹாப் ஆதி படத்திற்கு இசையமைக்கிறார். அரண்மனை 4 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என்பதால் தியேட்டர்களில் அதிக ஸ்கிரீனிங் ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் உதயநிதியுடன் மல்லு கட்டினார். ஆனால் இப்போது அரண்மனை 4 இன்னும் ரெடியாகவே இல்லை. படத்தில் இன்னும் VFX work அப்படியே இருக்கிறதாம். அதனால் இப்போதைக்கு படத்தை ரிலீஸ் செய்ய முடியாமல் தள்ளி போட்டிருக்கின்றனர். இப்போது மொத்த பழியும் VFX team மேல போட்டுவிட்டார்கள். படத்தின் ரிலீஸுக்கு முன்பே சண்டை போட்ட சுந்தர்- சி இப்போ சைலண்டாக இருக்கிறாராம். ஆனால் பொங்கலுக்கு அரண்மனை 4 ரிலீஸ் ஆகவிட்டாலும் 4 டாப் ஹீரோக்களின் படம் வெளியாகிறது. ஐஸ்வர்யா rajinikanth இயக்கிய லால் சலாம், சிவகார்த்திகேயன் அயலான், dhanush இன் கேப்டன் மில்லர், சியான் vikram இன் தங்கலான் போன்ற படங்கள் வெளியாகிறது.